ரூபாய் நோட்டு மாற்றுவதற்கான கெடு நாளையுடன் முடிவடைய உள்ள நிலையில் நாடு முழுவதும் பணப்புழக்கம் இன்னும் சீரடையவில்லை. இதனை கண்டித்து தமிழகத்தில் பல்வேறு இடங்களில் ஆர்ப்பாட்டங்கள் நடத்தப்பட்டன.
கருப்பு பணத்தை ஒழிக்கும் முயற்சியாக பழைய ஐநூறு மற்றும் ஆயிரம் ரூபாய் நோட்டுகள் செல்லாது என பிரதமர் மோடி அறிவித்தார். இதனால் ஏற்பட்ட பணத்தட்டுப்பாடு ஐம்பது நாட்களில் சீராகும் என்றும், இல்லையெனில் தன்னை தூக்கில் போடுங்கள் எனவும் பிரதமர் மோடி அறிவித்தார். ஆனால் அவர் குறிப்பிட்ட ஐம்பது நாட்கள் ஆகியும் பணத்தட்டுப்பாடு இன்னும் நீங்கவில்லை. இதனையடுத்து நாட்டில் பணப்புழக்கம் சீராகவில்லை என்பதை பிரதமருக்கு நினைவுபடுத்தும் வகையில் கோவையில் தந்தை பெரியார் திராவிட கழகத்தினர் பிரதமருக்கு தூக்கு கயிறு அனுப்பும் நூதன போராட்டத்தில் ஈடுபட்டனர். பின்னர் அவர்களை போலீசார் கைது செய்தனர்.
ஐயாயிரம் ரூபாய் மட்டும்தான் டெபாசிட் செய்ய வேண்டும் என்று அறிவித்தார்கள். அதை இரண்டு நாளிலே வாபஸ் பெற்றார்கள். ஆனால் பிரச்சனை இதுவரை தீரவில்லை. ஆகவே நாங்கள் மோடிக்கு ஐம்பது நாட்கள் ஆகிவிட்டது, நீங்கள் தூக்கில் தொங்க வேண்டும் என்று நினைவுபடுத்துகின்ற வகையிலே இன்றைக்கு தந்தை பெரியார் திராவிட கழகம் தூக்கு கயிற்றை மோடிக்கு பார்சலிலே அனுப்பி வைக்கின்றோம்.
மத்திய அரசின் அறிவிப்பால் பல்வேறு தரப்பினரும் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளதாக புகார் தெரிவித்து சேலம் செவ்வாய்ப்பேட்டை முக்கோணம் பகுதியில் உள்ள தபால் நிலையம் முன்பாக ஜனநாயக வாலிபர் சங்கத்தினர் ஆர்ப்பாட்டம் நடத்தினர். பின்னர் கந்தம்பட்டி பகுதியில் உள்ள இந்தியன் வங்கி ஏ டி எம் நோக்கி ஊர்வலமாக சென்றனர். அப்போது காவல்துறையினர் மற்றும் இந்திய ஜனநாயக வாலிபர் சங்கத்தினருக்கும் இடையே கடும் வாக்குவாதம் ஏற்பட்டது. இதனைத் தொடர்ந்து ஜனநாயக வாலிபர் சங்கத்தினர் சாலையில் அமர்ந்து மறியலில் ஈடுபட்டனர். அப்போது மறியலில் ஈடுபட்ட ஐம்பது பேரை போலீசார் கைது செய்து வேனில் ஏற்றி சென்றனர். பணப்புழக்கம் இல்லாத காரணத்தால் கோவை மாவட்டம் சின்ன தடாகம், நஞ்சுண்டாபுரம், பன்னிமடை, கணுவாய், மேட்டுப்பாளையம் பகுதிகளில் முன்னூற்றுக்கும் மேற்பட்ட செங்கல் சூளைகளில் செங்கற்கள் விற்பனையாகாமல் தேங்கியுள்ளன. இதன் காரணமாக வேலை இழந்ததுடன் கூலியும் கிடைக்காததால் உணவு உள்ளிட்ட அன்றாட செலவுகளுக்காக கூட பணமின்றி வெளிமாநில தொழிலாளர்கள் பலரும் சொந்த ஊர்களுக்கு திரும்பி செல்கின்றனர். நாட்டின் வளர்ச்சிக்கு அடையாளமாக கருதப்படும் கட்டுமான பணிகள் முடங்கி வருவதை தடுக்க மத்திய மாநில அரசுகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என செங்கல் உற்பத்தியாளர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
இந்த பண பரிமாற்றம் இல்லாத காரணத்தினால நிறைய பணம் வங்கியிலேருந்து எடுக்க முடியறதில்ல. அது அதனால் வந்து தொழிலாளருக்கு நம்ம சம்பளமும் வார வாரம் கொடுக்குறதுக்கு ரொம்ப சிரமமாக இருக்குது. அதே டைமில் இந்த ரியல் எஸ்டேட்டு இது அப்ரூவ்டு சமாச்சாரத்தினால செங்கல் வாங்குறவங்க ரொம்ப கம்மியாக போயிட்டாங்க. அதை வாங்குறது அடியோடு நிறுத்துகிற கண்டிஷனே ஆகிட்டாங்க. அதனால் ரொம்ப சிரமமாக இருக்குது. இதை நம்பி வந்து இருபதாயிரம் தொழிலாளர்கள் வந்து இந்த பகுதியில் வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து இதே நிலைமை நீடிச்சுன்னா எல்லாம் வெளியேறதுக்கு ஆரம்பிப்பாங்க.
ஐம்பது நாட்கள் முடிவடையும் நிலையிலும் பணப்புழக்கம் சீரடையாமல் இருப்பது பல்வேறு தரப்பினரையும் பெரும் இன்னலுக்கு ஆளாக்கியுள்ளது. செய்திப்பிரிவு, News 7 Tamil.